இப்போ அதானியை வந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, the big man அப்படின்றாங்க. பிக் மேனா தமிழில் பெரிய மனுஷன், பெரிய மனுஷன்னு பேர் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாத தப்பு பண்ணியிருக்காரு. இந்த ஆதாரங்களை முழுக்க அமெரிக்கா திரட்டி அதானி வந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ modi வந்து கார்பரேட்டுகளுக்காக தான் பாலிசியை வந்து எவால்வ் பண்ணுறாரு, பாலிசியை வந்து டிசைன் பண்ணுறாரு. நிச்சயமாக வந்து கார்பரேட்டுகளுக்கான இந்தியாவாக தான் இந்தியா என்பதற்கு எளிய மக்களுக்கான இந்தியாவாக இல்லை. அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை முழுமையாக விசாரிக்கக்கூடிய வரைக்கும் இந்திய அரசாங்கம் இது எதுலையுமே தலையிடக்கூடாது. குறிப்பாக வந்து பாஜக modi தலையிடக்கூடாது, தன்னுடைய அதிகாரத்தை அதானிக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. இப்படி ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய கட்சிகள் உண்மையிலே நீங்கள் ஊழலுக்கு எதிராக போராடினீங்கன்னா அதானிக்கு எதிராக, அதானி போன்ற கார்பரேட்டுகள் பண்ணக்கூடிய ஊழலுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடணும். அப்படி போராடுகிற போதுதான் இது மாதிரி ஊழல்களை தடுக்க முடியும்.
அதானி பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி சர்ச்சையில் மாட்டிகிட்டே இருந்தார். இப்போ வந்து அமெரிக்கா வந்து அவங்க மேலே பரபரப்பான ஒரு குற்றச்சாட்டு வச்சுருக்கிறாங்க. இந்த குற்றச்சாட்டை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அங்கே நடந்தது என்ன?
அதான் பொதுவாக வந்து அவர் இந்தியாவுக்குள்ளே வேணாலும் எல்லாத்தையும் ஏமாற்றிட்டு இருந்தார். இப்போ வந்து அமெரிக்காவில் போய் ஏமாற்றிருக்காரு. அவே அங்கே இருக்கிற அமைப்புகள் வந்து அதை கையும் களவுமாக பிடிச்சிருக்காங்க. இந்த ரசாயன தடவி நோட்டுகளை வந்து லஞ்சம் கொடுக்குற போது கையும் களவுமாக பிடிபட்டார்னு செய்தி பார்த்துட்டு போல, அப்படி அமெரிக்கா இன்றைக்கி வந்து அதானி பண்ணக்கூடிய அந்த முறைகேட்டை வந்து கையும் களவுமாக பிடிச்சிருக்கிறாங்க. அங்கே போய் இந்த சோலார் எனர்ஜியை வந்து ஒரு அஜூர் பவர் அப்படிங்கிற நிறுவனத்தோட அதானியுடைய க்ரீன் எனர்ஜி இது ரெண்டும் சேர்ந்து ஒப்பந்தம் போட்டு இந்தியாவிற்கு இந்த க்ரீன் எனர்ஜி விற்கிறது. அதில் இங்கே பையர் யார்? வாங்குறதுக்கு ஆள் வேணும்ல. ஸோ பையரை வந்து லஞ்சம் கொடுத்து வாங்க வைக்கலாம். இந்த ஒப்பந்தம் வந்து இருபது ஆண்டுகள். இந்த இருபது ஆண்டுகளில் அதானிக்கு கிடைக்கிற லாபம் மட்டும் கிட்டத்தட்ட பதினேழாயிரம் கோடி ரூபாய். இந்த பதினேழாயிரம் கோடி ரூபாய் இருபது ஆண்டுகளுக்கு இந்த பிஸ்னஸ் நடக்கணும்னா இங்கே ஒரு பையர் வேணும். அந்த பையருக்காக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒம்பது கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்காரு. இந்த லஞ்சம் கொடுத்துருக்காருங்கிறத ஆதாரத்தோட அமெரிக்கா இன்னைக்கு பிடிச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு கோர்ட்டு வந்து சம்மன் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக அதானி வந்து இதிலிருந்து தப்பிக்க முடியாது. ஒருவேளை modi அவரை காப்பாற்றினாலும் காப்பாற்றிடுவார். ஸோ இந்தியாவில் முறைகேடு பண்ணிட்டு இருந்தார். ஷெல் கம்பெனின்னு வெளிநாடுகளிலிருந்து முறைகேடாக வந்து இந்தியாவுடைய பங்குச்சந்தை வந்து ரொம்ப ஹைப்பராக இவருடைய பங்குகளை உயர்த்தினார். இன்றைக்கி அமெரிக்காவில் கையுங்களமாக மாட்டியிருக்காரு. உலகம் முழுக்க வந்து அதானியினுடைய புகழ் வந்து மிகப்பெரிய அளவுக்கு கீழே ரொம்ப சரிஞ்சிருக்கு. சந்தி சிரிக்கிற அளவுக்கு அதானியுடைய நிலைமை மாறி இருக்குங்கிறதா இந்த பிரச்சனை நம்ம பார்க்க வேண்டும்.
இதில் அமெரிக்கா நீதிமன்றம் தலையிடுவதற்கு என்ன காரணம் இருக்குது? இந்தியாவில் நடவடிக்கை எடுக்க முடியுமா?
இல்லை, அமெரிக்காவுடைய சட்டங்களை தான் வயலேட் பண்ணியிருக்காரு. அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அங்கே இருக்கிற அந்த பங்குச்சந்தை விதிகளை அங்கே எப்படி முதலீட்டாளர்களை ஏமாற்றிருக்காரு, அங்கே இருக்கிற ஒரு கரப்ஷன் ஊழல் தடுப்புக்கு எதிராக அந்த சட்டங்களை எப்படி வந்து முறைகேடாக பயன்படுத்தியிருக்காரு, எல்லா ஆதாரங்களையும் சொல்லி தான் வந்து அமெரிக்கா வந்து பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கு. குறிப்பாக ரெண்டு விஷயத்தை பண்ணியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காருன்னா, அங்கே வந்து பங்குகளை வாங்குவதற்கு அங்கே இருக்கிற அமெரிக்க முதலீட்டாளர்கள் தங்களுடைய பங்குகளை வாங்குவதற்கு தன்னுடைய நிறுவனத்துடைய நம்பகத்தன்மையை மிகப்பெரிய அளவுக்கு காம் காமிச்சிருக்காரு. இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் பையர்களே இல்லை, வாங்குறதுக்கான பையர்கள் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஒப்பந்தம், இந்த பிஸ்னஸ் ஒரு இருபது வருடம் பாதுகாப்பான பிஸ்னஸ்ங்கிற மாதிரியான ஒரு பொய்யை சொல்லி அந்த பொய்யின் மூலமாக அமெரிக்க முதலீட்டாளர்களை ஏமாத்திருக்காரு, லஞ்சம் கொடுத்துருக்காரு. குறிப்பாக அமெரிக்கா என்ன குற்றம் சாட்டியிருக்காங்கன்னா, அவருடைய மருமகனுடைய மொபைல் இருந்து அவங்க வந்து டைரெக்டாகவே யார் யாருக்கு லஞ்சம் கொடுக்கணுங்கிற அதிகாரிகளோட டைரெக்டாக பேசியிருக்காங்க, கோடு வேர்டை பயன்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக அதானியை வந்து பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, the big man அப்படின்றாங்க. பிக் மேன்னா தமிழில் பெரிய மனுஷன். இவ்வளோ பெரிய மனுஷனா இருக்கே, இப்படியெல்லாம் நீ பண்ணலாமான்னு கேட்பாங்கல்ல கிராமங்களில் ரொம்ப கலோக்கியலா. அது மாதிரி பெரிய மனுஷன்னு பேர் வச்சுக்கிட்டு பண்ணக்கூடாத தப்பு பண்ணியிருக்காரு. இந்த ஆதாரங்களை முழுக்க அமெரிக்கா திரட்டி அதானி வந்து தப்பிக்க முடியாத அளவுக்கு ஃப்ரேம் பண்ணியிருக்கிறாங்க. நிச்சயமாக வந்து அந்த கோர்ட் சம்மன் பண்ணும். இன்றைக்கி வந்து அமெரிக்காவில் அவருக்கு கடன் கிடைக்காது. உலகத்தினுடைய பல நாடுகள் அவரோட போட்ட ஒப்பந்தத்தை வந்து வித்ட்ரா பண்ணிட்டாங்க. இந்திய பங்குச்சந்தையிலும் அவருடைய பங்குகளுக்கு மிகப்பெரிய விலை கிடைக்காது. இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகளும் ஒரு கடன் கொடுக்க மாட்டாங்க. ஸோ அதானி பண்ணியிருக்கக்கூடிய முறைகேடுக்கு அவர் உண்மையிலே ஜெயிலில் தூக்கி போடணும். அவரை காப்பாற்றக்கூடிய வேலையை வந்து modi செய்யக்கூடாது. ஆனால் என்ன செய்ய போறாருங்கிறத இன்னைக்கு பொறுத்திருந்து நம்ம பார்க்கணும்.
இல்லை, இந்த modi வந்து காப்பாற்றக்கூடாது அப்படின்னு நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இந்த பிரச்சனையில் வந்து மோடிக்கும் அதானிக்குமே தொடர்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, நீங்கள் அதானி வந்து அடுத்த பத் பத்து ஆண்டுகள் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கி இருக்கிற காரணம் யாரு? modi தான். இப்போ எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னா, தேர்தலுக்கு முன்பு அதானியினுடைய விமானத்தில் modi போனார். தேர்தலுக்கு பிறகு modi வெளிநாட்டுக்கு போகும்போதெல்லாம் அதானி கூட்டிகிட்டு போகிறாரு. எல்லா இடங்களும் ஆஸ்திரேலியா போய் சுரங்க ஒப்பந்தத்தை வாங்கி கொடுத்தாரு. நீங்கள் வந்து ஸ்டேட் பேங்க் இந்தியா ஆஃப் இந்தியாவிலேருந்து பல்லாயிரம் கோடி ரூபா கடன் வாங்கி கொடுத்தாரு. ஸோ அதானிக்காகவே இந்தியாவில் இருக்கிற எல்லா ஏர்போர்ட்டையும் கொடுத்துட்டாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய துறைமுகங்களை பூரா கொடுத்துட்டாரு. Five G B S N L company கொடுக்கல, நான் டெலிகாம் கம்பெனி அதானி வந்து ஃபோன் சர்வீஸ் கொடுக்கல. ஆனால் அதானி ஃபைவ் ஜி வாங்கி வச்சிருக்கிறாரு. அப்படின்னா நீங்கள் ஃபேவர் பண்ணுறதுங்கிறது வந்து ஒரு கார்ப்பரேட் அல்லது தன்னுடைய ஃப்ரெண்டுங்கிற முறையில் அதானிக்கு ரொம்ப modi ஃபேவர் பண்ணுறாரு. அப்போ modi வந்து இதில் விலகி நிற்கணும். அமெரிக்கா ரொம்ப பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கு. இது அதானி பண்ணியிருக்கக்கூடியது மிகப்பெரிய ஒரு தவறு மட்டும் இல்லை, ஒரு தண்டனைக்குரிய குற்றம்னு சொல்லியிருக்கு. இப்போ வந்து அமெரிக்காவுக்கு போய் அவரை காப்பாற்றக்கூடிய வேலையை செஞ்சாருன்னு வச்சுங்களேன், இந்திய மக்கள் அவர் மன்னிக்க மாட்டாங்க. ஆகவே modi வந்து சட்டத்தின்படி தான் நடக்கணும்னு சொன்னால் அதானியை காப்பாற்றக்கூடிய வேலையை செய்யக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் சந்தேகம் இருக்குது.
இல்லை, ஒரு அரசு வந்து எப்படி ஒரு கார்ப்பரேட் நிறுவனம் ஓனரை எப்படி காப்பாற்றும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, இந்தியாவுடைய பொருளாதார கொள்கைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரோ கார்ப்பரேட் தானே. இப்போ நீங்கள் பத்து ஆண்டுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லட்சம் கோடி ரூபா பொதுத்துறை நிறுவனங்களுடைய கடன்களை ரைட் ஆஃப் பண்ணியிருக்காங்க. அது வந்து கார்ப்பரேட்டுகளுக்கு கார்ப்பரேட்டுகளாக இருந்த டேக்ஸ் வந்து முப்பது சதவீதத்துக்கு டுவெண்ட்டி டூ பர்சன்ட்டாக குறைச்சிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அவங்களுக்கு ஏராளமான வரிச்சலுகைகள் கொடுக்குறாங்க, கடனை வா வாரி கொடுக்குறாங்க. இது எல்லாத்தையும் பண்ணக்கூடிய இந்த கொள்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா கார்ப்பரேட்டுகளுக்காகவே இருக்கக்கூடிய கவர்மெண்ட்டை தான் modi அரசு. இந்த டாலர் பில்லியன்னு சொல்கிறாங்க. அதாவது எட்டாயிரத்தி முந்நூற்றி இருபது கோடி ரூபா யார்கிட்ட பணம் இருக்கோ அவங்க டாலர் பில்லியனர். modi முதல் முறை வரும்போது சிங்கிள் டிஜிட்டில் இருந்தது, இப்போ முந்நூற்றி முப்பத்தெட்டு வரை மாறிருக்காங்க. தௌசண்ட் பில்லியனர்ஸ் கிளப்புங்கிறாங்க, அதாவது தௌசண்ட் க்ரோஸ் கிளப்புங்கிறாங்க. அது கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேர் இந்தியாவில் அதிகரிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த கொள்கைகள் தான் வந்து டாலர் பில்லியனர்களை கோடீஸ்வரர்களை அதிகரிக்கிறது. இப்போ modi வந்து கார்ப்பரேட்டுகளுக்காக தான் பாலிசி வந்து எவால்வ் பண்ணுறாரு, பாலிசி வந்து டிசைன் பண்ணுறாரு. நிச்சயமாக வந்து கார்ப்பரேட்டுகளுக்கான இந்தியாவாக தான் இந்தியா என்பதற்கு எளிய மக்களுக்கான இந்தியாவாக இல்லை. இப்போ அதானி போன்ற ஆட்கள் மாட்டியிருக்கிறதுனால அவரை வந்து காப்பாற்றினா நிச்சயமாக இந்த அரசு கார்பரேட்டுகளான அரசு தான், எந்த தப்பு வேணால் அவங்க பண்ணலாங்கிறத மீண்டும் ஒரு முறை ஊர்ஜ ஊர்ஜிதமாவதற்கான நடவடிக்கையாக தான் மக்கள் பார்ப்பாங்க.
இப்போ அதானி மாதிரியான கார்ப்பரேட் கம்பெனிகள் வந்து பாதிக்கப்பட்டால் தொழில்கள், அந்த வேலை வாய்ப்புகள்லாம் வந்து ஒரு நெருக்கடிக்கு உள்ளாகுமே.
இல்லை, பொதுவாகவே முதலீடு வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, முதலீட்டாளர்கள் வந்தால் இங்கே வந்து தொழில் வளரும், வேலை வாய்ப்பு வளரும்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் எந்த உண்மையும் கிடையாது. ஓரளவுக்கு உண்மை இருக்கலாம், டெக்னாலஜி வரலாம், வேலை வாய்ப்பு வரலாங்கிறது ஓரளவுக்கு நம்ம ஒத்துக்கலாம். ஆனால் முதலீடு ஏன் இங்கே வருது அப்படின்னா, இங்கே சீப் லேபர் கிடைக்குது, ரொம்ப சீப் லேபர். உதாரணமாக சாம்சங் போராட்டத்தை பார்த்தோம். நாலே முக்கால் லட்ச ரூபா கொரியாவில் இருக்கிற தொழிலாளிக்கு இங்கே நாற்பதாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. பன்னிரெண்டு தொழிலாளிகளை வச்சுக்கலாம். அங்கே ஒரு லேபர் கொடுக்குற சம்பளத்துக்கு இங்கே பன்னிரெண்டு தொழிலாளிகள் வச்சுக்கலாம். அரசாங்கம் என்ன கொடுக்குது? ஃப்ரீ லேண்டு கொடுக்குறாங்க, ஃப்ரீ கரண்ட் கொடுக்குறாங்க, ஃப்ரீ வாட்டர் கொடுக்குறாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு டேக்ஸ் ஹாலிடே கொடுக்குறாங்க. இந்த சலுகைகள் என்பது அபரிமிதமான லாபம் கார்பரேட் கம்பெனியில் கிடைக்குது. அதுக்காகவும் சேர்ந்தா வர்றாங்களே தவிர வெறுமனே இந்தியாவில் இருக்கிற வேலைவாய்ப்பு இல்லாமல் இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கார்பரேட்டுகள் வர்றாங்களா அப்படின்னு சொன்னால் கார்பரேட்டுகள் வர்றதில்லை. சரி, இன்னொன்று வச்சுக்குவோம், அதானி மாதிரி அம்பானி மாதிரி ஆட்கள் வந்து இந்தியாவில் மட்டும் தான் முதலீடு பண்ணுறாங்களா? உலகத்தில் பல நாடுகளை முதலீடு பண்ணலையா? இன்னைக்கு அதானிக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா உலகத்தில் பல்வேறு நாடுகளில் முதலீடு இருக்குது. அப்போ இந்திய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கொடுக்க தான் வர்றாங்களா? அதெல்லாம் கிடையாது. எங்கே லாபம் கிடைக்குமோ, எங்கே மடினமான உழைப்பு கிடைக்குமோ அந்த இடத்தை நோக்கி தான் போகிறாங்களே தவிர இவங்க வந்து இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் பொதுவாக ஆட்சியாளர்கள் சொல்லக்கூடிய கட்டுக்கதை. ஓரளவுக்கு உண்மை இருக்கலாமே தவிர அதுதான் நோக்கம் என்பதை சொல்ல முடியாது. மீண்டும் அதானி போன்ற ஆட்களை தப்ப வைக்கிறதுக்கு இந்த கதையை, இந்த கட்டுக்கதையை சொன்னாங்கன்னு சொன்னால் இந்த கட்டுக்கதைக்கு பின்னால் என்ன இருக்குது அப்படின்னா, அதானி போன திருடர்களை, கார்ப்பரேட் திருடர்களை நீ தப்ப வைக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடு இருக்கோ அப்படிங்கிற சந்தேகத்தை தான் இது உருவாக்குது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்திய அதிகாரிகளுக்கு வந்து ரெண்டாயிரத்தி நூறு கோடி லஞ்சம் கொடுத்ததாக சொல்லப்படுது. பட் இது என்ன கேள்வி வருதுன்னா, இது மாநில அரசு அதிகாரிகள் கொடுத்தாங்களா இல்லை ஒன்றிய அரசு அதிகாரிகள் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி வருது.
அதுதான் ஒரு முழுமையான விசாரணை செய்து இந்த விசாரணை மூலமாக கண்டுபிடிக்க வேண்டிய உண்மை. அதாவது அதானி கிரீன் எனர்ஜியும் அஸ்யூர் பவர் கார்பரேஷனும் இணைந்து சோலார் பன்னெண்டு ஜிகாவாட் இதை வந்து யாருக்கு கொடுக்குறாங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய சோலார் எனர்ஜி கார்பரேஷன் ஆஃப் இந்தியாங்கிற ஒரு ஒன்றிய அரசாங்கத்தோட நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அவங்க வாங்கி மாநிலத்துக்கு கொடுக்கணும். எந்த மாநிலங்கள் வேணுமோ அந்த மாநிலத்துக்கு அவங்க பிரித்து கொடுக்கணும். அப்போ ஒன்றிய அரசாங்க அதிகாரிகளும் லஞ்சம் கொடுத்துருக்கலாம், மாநில அரசாங்க அதிகாரிகளும் லஞ்சம் கொடுத்துருக்கலாம். பிரச்சனை என்னன்னா, பதினேழாயிரம் கோடி ரூபாய் தனக்கு லாபம் வரணும்னா இந்த பிஸ்னஸ் நடக்கணும். இந்த பிஸ்னஸ் நடக்கணும்னா வாங்குறதுக்கு ஆள் வேணும். வாங்குறதுக்கு கூடிய ஆள் கண்டுபிடிக்கிறதுக்காக லஞ்சம் கொடுத்துருக்காரு. இதுதான் குற்றச்சாட்டு. இதை சொல்லி அமெரிக்க பங்குச்சந்தையில் அந்த அமெரிக்க பங்குச்சந்தையினுடைய சட்டங்களை அவர் மீறி இருக்காரு. இந்த ரெண்டு குற்றச்சாட்டும் அதானி மீது வைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த குற்றச்சாட்டை முழுமையாக விசாரிச்சு பொத்தாம் பொதுவில் நான் வந்து நான் பண்ணலை, இது விசாரணை முடிந்து தண்டனை சொல்ற வரைக்கும் நிரபராதின்னு அமெரிக்கா சொல்லியிருக்குன்னு இப்போ அதானி பேச ஆரம்பிச்சிட்டாரு. ஸோ இந்த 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 இடைவெளியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு பதிலாக முழுமையாக விசாரணை எதிர்கொள்ளணும். அமெரிக்கா சொல்லியிருக்கக்கூடிய குற்றச்சாட்டு உண்மையா இல்லையா என்பதை முழுமையாக விசாரிக்கக்கூடிய வரைக்கும் இந்திய அரசாங்கம் இது எதுலையுமே தலையிடக்கூடாது. குறிப்பாக வந்து பாஜக modi தலையிடக்கூடாது. தன்னுடைய அதிகாரத்தை அதானிக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடாது. விசாரணை வெளிவரட்டும். வெளிவந்தால் யாருக்கெல்லாம் லஞ்சம் கொடுத்துருக்காங்கன்னு தெரியும். இன்னைக்கு மார்க்சிஸ்ட் கட்சி பகிரங்கமாக சொல்லியிருக்கு, எல்லா மாநிலங்களுக்கும் இவங்க வந்து அந்த சோலார் எனர்ஜி வாங்குறதுக்காக லஞ்சம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. விசாரணை வெளியே வரட்டும், சிபிஐ விசாரிக்கட்டும். எல்லா விஷயங்களும் சிபிஐ விசாரிக்குது இல்லை, ஏன் இந்த சிபிஐ வந்து அதானியை கூப்பிட்டு விசாரிச்சா இன்னும் கெட்டு போயிட போகுது? ஒரு ஒரு தனிநபர் அவ்வளோதானே, பெரிய கார்பரேட்டாக இருக்கலாம். ஆனால் ஒரு குற்றம், சர்வதேச அளவில் ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்கக்கூடிய நபரை சிபிஐ விசாரித்து உண்மையை கொண்டு வரட்டும். கொண்டு வந்தால் யார் லஞ்சம் வாங்கினாங்கன்னு தெரிஞ்சிட போகுது.
இந்த பிரச்சனையில் அடுத்து என்ன நடக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன செய்யணும்?
அதாவது என்ன நடக்கும் நடக்கணும் அப்படின்னா, நடக்கும் என்பதை விட என்ன நடக்கணும்னு சொல்லணும். நிச்சயமாக இந்த அதானி இந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் முழுமையாக விசாரிக்கப்படணும். ஒருவேளை குற்றம் செய்திருந்தால் அவருக்கு உரிய தண்டனை என்பது கொடுக்கணும். இது மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லா சட்டத்திட்டங்களையும் காலில் போட்டு மிதிக்கிறது, தன்னுடைய லாபம் மட்டுமே குறியாக வச்சுக்கிட்டு அரசாங்கங்களை ஏமாத்துறது, மக்களை ஏமாத்துறது, பங்குச்சந்தை ஏமாத்துறது அப்படிங்கிற மாதிரியான காரியங்கள் எதுவும் நடக்கக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது, இது ஒரு மிகப்பெரிய ஊழல். ரெண்டு நாட்டு சட்டங்களையும் ஏற்கனவே வந்து இங்கே வந்து sebi யை ஏமாத்திருக்காரு, இங்கே ஏற்கனவே வந்து தமிழ்நாடு இந்தியாவில் இருக்கக்கூடிய மின்வாரிய நிறுவனங்களை ஏமாத்திருக்காரு, தரமற்ற கோலை அவர் வந்து கொடுத்துருக்காரு, நிழல் நிறுவனங்கள் மூலமாக முதலீடு பண்ணி தன்னுடைய பங்குகளுடைய மதிப்பை கூட்டியிருக்காரு, பங்குச்சந்தையில் பலரை ஏமாத்திருக்காரு, இப்போ அமெரிக்காவை சட்டத்திட்டங்களை ஏமாற்றி மாட்டியிருக்காரு. இப்படி தொடர்ச்சியாக ஏமாற்று ஏமாற்றுகிற நடவடிக்கையில் ஈடுபட ஈடுபடக்கூடிய கார்ப்பரேட்டுகளை சட்டத்தின்படி தண்டிக்கணும். இதில் வெறும் ஸ்டேட்மெண்ட் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. வெறுமனே இது ஊழல் லஞ்சம் அப்படின்னு ஒரு வரி ஸ்டேட்மெண்ட்டை போட்டு போகலாம், பட் களத்தில் இறங்கி போராடணும். இது மாதிரி எப்படி ஒரு சாதாரண குற்றம் இழைத்தால் அந்த குற்றத்திற்கு எதிராக எல்லாரும் எப்படி களத்தில் இறங்கி போராடுறாங்களோ, கார்ப்பரேட் பண்ணால் ஸ்டேட்மெண்ட்டோடு நிற்கிறது அப்படி வந்து சொல்ல முடியாது. களத்தில் இறங்கி போராடணும். மிக தைரியமாக துணிச்சலாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, ஏன்னா ஏற்கனவே வந்து இந்த தேர்தல் பத்திரங்கள் ஊழல்ல நீதிமன்றத்திற்கு போன அந்த இயக்கம் மீண்டும் இது களத்தில் இறங்கி போராடுவது என்று முடிவு பண்ணியிருக்கு. அரசியல் தலைமை குழு அறிக்கை கொடுத்திருக்கு. அப்படி ஊழலுக்கு எதிராக போராடக்கூடிய கட்சிகள் உண்மையிலே நீங்கள் ஊழலுக்கு எதிராக போராடினீங்கன்னா அதானிக்கு எதிராக, அதானி போன்ற கார்ப்பரேட்டுகள் பண்ணக்கூடிய ஊழலுக்கு எதிராக களத்தில் இறங்கி போராடணும். அப்படி போராடுகிற போதுதான் இது மாதிரி ஊழல்களை தடுக்க முடியும். அல்லது வெறுமனே நீங்கள் பண்றது லிப் சர்வீஸாக இருக்கும். உதட்டளவில் ஊழலுக்கு எதிராக போராடுவது, ஊழல் கையும் களவுமா நடந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பாராமுகமாக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டு அடுத்த வேலையை பார்க்க போகிறது, இப்படி தான் இது நடக்கும். அப்படி நடக்கக்கூடாதுன்னு சொன்னால் களத்தில் இறங்கி போராடுவதும் அதானி போன்ற கார்ப்பரேட் குற்றவாளிகள் சட்டத்தின் முன் நிறுத்துவதும் தண்டிக்கப்படுவதும் தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வாக இருக்க முடியும்.